ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை 37வது பாசுரம். தெளிவிலா கலங்கல் சூழ் கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே அன்னே தந்தையும் தாயுமாவார் எளியதோர் அருளுமன்னே எந்திரத்து எம்பிரானார் அளியன்னம் பையலென்னார் அம்மவோ கொடியவாறே. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே அன்னே தந்தையும் தாயுமாவார் எளியதோர் அருளுமன்னே எந்திரத்து எம்பிரானார் அளியன்னம் பையலென்னார் அம்மவோ கொடியவாறே. தெளிவில்லா கலங்கல் நீர் சூழ் பிரபாகமாக போழின்றிருக்கு காவிரி. அதனால் தண்ணீர் எப்பயும் கலங்கி தான் இருக்கும், தெளிவில்லாமல் இருக்கும். அதனால் தெளிவிலா கலங்கல் நீர் சூழ், தெளிவில்லாத கலங்கிய நீரோடு செல்கின்ற காவிரி இரண்டு பக்கம் ஓடுகின்ற திருவரங்கத்துள் அந்த ஸ்ரீரங்கத்தில் ஓங்கும் ஒளியுளார் தாமே, எப்பொழுதும் விருத்தியாகி கொண்டிருக்கும் தேஜஸை உடைய அந்த பெருமானைத்தானே தந்தை பெருமான் தானே தந்தையும் தாயுமாவார், அப்பனும் அன்னையும் ஆவார் எனக்கு அப்படின்னு அர்த்தம். தெளிவில்லா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார் தாமே அன்னை தந்தையும் தாயுமாவார். அவர்தானே நமக்கு தந்தையும் தாயுமாவார், அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி கேள்வி ஒன்று இருக்கிறார். அப்படி இல்லையா அப்படிங்கல, அப்படித்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எளியதோர் அருளும் அன்னே எந்திரத்து எம்பிரானா, எந்திரத்து என்னுடைய திறத்தில் எளியதோர் அருளும் அன்னே, கொஞ்சம் கூட அருள் இல்லைன்னு அர்த்தம். என்னடா அது இப்படி இருக்கு, நான் தான் தாய் தந்தையும் தாயும் நினச்சின்னு இருக்கேன், எனக்கு அவர் எளியதோர் ஒரு சிறிது அருளும் கூட செய்யவில்லை இதுவரையிலும். இது அன்னே அருளும் அன்னே எந்திரத்து என்பால் ஒரு துளி கூட கருணை கொள்ளவில்லை எம்பிரான். அதுக்கு என்ன காரணம்? எம்பிரானார் அந்த பெருமான் இருக்கானே, ஒருவேளை அழியன் நம் பையல் என்னார், அந்த பெருமான் என்னை அழியன் கருணைக்கு தகுதி உடையவன், நம் பையல் நம்ம ஆசாமி நம்ம பையன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நம்முடைய ஆசாமி நமக்கு நமக்கு ஆட்சி செய்யக்கூடியவன் என்னார் அப்படின்னு நினைக்கல போல் இருக்கே. அம்மாவோ கொடியவாறே, ஐயோ இது கொடிய இது இதை விட கொடியது ஒன்று இருக்குமோ அப்படின்னு சொல்கிறார். எளியதோர் அருளும் அன்னே அர்த்தமாயது எந்திரத்து எம்பிரானார் அழியன்னம் பையலென்னார் அம்மவோ கொடியவாறே. எம்பெருமான் என்னை அழியன் கருணைக்கு தகுதியுடையவன் என்று நினைக்கவில்லை. மேலும் நம் பையல் நம்முடைய ஆள் என்றும் நினைக்கவில்லை. இதை விட கொடியது ஒன்று இருக்க முடியுமோ? அம்மவோ கொடியவாறே. அதான் அர்த்தம். வசனம் படிக்கலாமா? தெளிவில்லா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளார்தாமே அன்னை தந்தையும் தாயுமாவார் எளியதோர் அருளும் அன்னே எந்திரத்து எம்பிரானார் அழியன்னம் பையல் என்னார் அம்மவோ குடியுவாரே. அந்த ஒளியுளார் தாமே தந்தையும் தாயுமாவார் அன்னே அப்படின்னு அர்த்தம் ஆகிடும் உங்களுக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.